அன்பர்களே, இந்த வீடியோவில் FinzoPay பிளான் டீட்டெயிலை பற்றி பார்த்துடலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இப்படிப்பட்ட அந்த யூபிஐ ஆப்ஸ் எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம mobile recharge, D T H recharge, gas bill, E B bill இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஃபோன்பே, ஜிபேல நம்ம ஒரு சில நபர்கள் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, ஐ மீன் ரீசார்ஜ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணாலே இந்த பிளாட்ஃபார்ம் ஃபீஸுங்கிற நேமில் வந்து நமக்கு வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த FinzoPayங்கிற ஆப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எவ்விதமான அடிஷ்னல் சார்ஜஸும் இந்த ஆப்பில் வந்து கிடையாது, சரிங்களா? இந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்டோட சரியான வழிநடத்துதலின்படி, அதாவது எல்லா சர்டிஃபிகேட்டும் இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி கூட இவங்க வந்து கரெக்டாக பே பண்ணி இவங்க வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோவில் வந்து நமக்கு இதில் எப்படி இன்கம் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, இந்த ஆப் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த ஆப் வந்து இப்போ வந்து ஏபிகே ஃபார்மேட்டில் இருக்குது. இன்னும் ஒரு டூ த்ரீ வீக்ஸில் வந்து உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக கிடச்சிரும், சரிங்களா? நீங்கள் வந்து இதில் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஒரு மொபைல் ரீசார்ஜோ டிடிஹெச்சோ ஏதோ ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு எவ்விதமான அடிஷ்னல் சார்ஜஸும் இல்லாமல் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அப்படி ரீசார்ஜ் பண்ணும்போது நீங்கள் பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட்லேருந்து ஒன் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா கேஷ்பேக் கிடைக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஃப்ரீ யூஸருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் அந்த ஸ்பின் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸ்பின்னா என்னென்னா, நீங்கள் வேறு ஆப்பில் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு ஸ்பின் கேம்னு ஒன்று இருக்கும். அந்த ஸ்பின் கேமில் வந்து பார்த்திங்கன்னா ரிவார்டு பாயிண்ட்டு, கேஷ்பேக்கு இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து சில ஆப்பில் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் கெயின் பண்ணியிருப்பீங்க. சேம் அதே ஸ்பின் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த FinzoPay வந்து நமக்கு தர்றாங்க. ஃப்ரீ யூஸருக்கு வந்து நீங்கள் ஜாயின் பண்ண உடனே ஒன் டைம் மட்டும் கிடைக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மூணு பிளான் வந்து இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பிளானில் வந்து நமக்கு என்னென்ன இன்கம் கிடைக்குன்னு நம்ம விரிவாக பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, இந்த மூணு பிளான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த மூணு பிளானில் ஏதாவது ஒரு பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய இன்கம் பற்றி நான் அங்கே மேலோட்டமாக சொல்கிறேன். இங்கே வந்து மொபைல் ரீசார்ஜ் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய எந்த நெட்வொர்க்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு அந்த கேஷ்பேக் கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் டிடிஹெச், சரிங்களா, எந்த டிடிஹெச்சில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாலும் உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் கேஷ்பேக் கிடைக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இபி பில்லு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இபி பில்லு வந்து நம்ம இபி ஆஃபீஸில் போய் பே பண்ணுவோம், அல்லது வந்து ஏதாவது ஒரு ப்ரௌசிங் சென்டரில் வந்து நம்ம பே பண்ணுவோம். ஒருவேளை நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் நீங்கள் பே பண்ணுறதா இருந்தால் அந்த கடைக்காரர் சம்டைம் வந்து உங்கள்கிட்ட வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ கிராமங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இபி பில்லு பே பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா நூறுரூவா, அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய அந்த இபி பில்லோட ரேட்டை பொறுத்து, அந்த அமௌண்ட்டை பொறுத்து உங்களுக்கு அவங்க வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? FinzoPayல வந்து நீங்கள் இபி பில்லு உங்களோட உங்கள் வீட்டோட இபி பில்லு நீங்கள் பே பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கும். ஐ மீன் கேஷ்பேக் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்லேருந்து டூ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கும். சரிங்களா? வேறு எந்த ஆப்பில் நீங்கள் நீங்கள் பே பண்ணாலும் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து டூ பர்சன்டேஜ் வந்து நீங்கள் இன்கம்மாக பெற முடியாது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் புக் பண்ணுறது. கேஸ் புக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து Gas Bill மூலமாக உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய அந்த கேஸ் அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு ஒன் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா கேஷ்பேக் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டாக். நீங்கள் வந்து ஒருவேளை ஃபோர் வீலர் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டோல் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஃபாஸ்டாக் வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஆனால் இங்கே FinzoPayல வந்து நீங்கள் ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் பண்ணும்போது நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ரீசார்ஜ்லேருந்து டூ பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும். சரிங்களா? ஒவ்வொரு பிளான்ல இருந்தும் நமக்கு வந்து எவ்வளவு இன்கம் கிடைக்குன்னு நெக்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் வேல்யூ பேக்குன்னு ஒரு பிளான் இருக்குது. சரிங்களா? அதாவது ஐநூறுரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி ஐநூற்றி தொண்ணூறுரூவா நீங்கள் வந்து ஒன் டைம் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பேக்குக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆகிடுவீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஸ்பின் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இவங்க தர்றாங்க. அதாவது நான் ஃப்ரீ பிளானில் வந்து ஒன் டைம் மட்டும் அந்த ஸ்பின் வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் வேல்யூ பிளான் நீங்கள் எடுக்கும்போது, அதாவது ஐநூற்றி தொண்ணூறுரூவா பே பண்ணி நீங்கள் அந்த பிளானை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது டெய்லி உங்களுக்கு வந்து அந்த ஸ்பின் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் உங்களுக்கு வந்து ஃபைவ் டு எயிட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா கேஷ்பேக் கிடைக்கும். சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள இன்கம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஆயிரம் ரூபாய் அந்த லிமிட்டு முடிஞ்சிட்டு அப்படின்னா நீங்கள் வந்து நான் ஃப்ரீ பிளானில் சொன்ன பார்த்தீங்களா அந்த ஒன் பர்சன்டேஜ் வந்து கேஷ்பேக் கிடைக்கும். சரிங்களா? ஆயிரம் ரூபாய் வர்ற வரைக்கும் உங்களுக்கு வந்து five to eight percentage cashback உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிவார்டு பாயிண்ட் ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பெனி வந்து இ காமர்ஸ் சைட்டும் கொண்டு வர போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி அந்த ரிவார்டு பாயிண்ட்டை வச்சு நம்ம வந்து ப்ராடக்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பையும் இவங்க தர்றாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சூப்பர் வேல்யூ பிளான், அதாவது ஐநூற்றி தொண்ணூறுரூவா பிளானில் வந்து நீங்கள் எடுக்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு மடங்கு நீங்கள் சம்பாதிக்கலாம். அதாவது ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ரெண்டாயிரம் ரூபா நீங்கள் வந்து ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து ரீடாப் அப் பண்ணிவிட்டு உங்கள் பிளானை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் பிளான்ங்கிற ஒரு பிளான் இருக்குது. இந்த பிளானை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணியதற்கு உங்களுக்கு வந்து ஆயிரரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா பே பண்ணி இந்த பேக்கை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கோவா டூர் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதாவது அந்த கோவா டூருக்கு ஒரு வவுச்சர் வந்து தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள அந்த வவுச்சரை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்டு பாயிண்ட் வந்து இங்கே மூவாயிரரூபா ரிவார்டு பாயிண்ட் கிடைக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பின் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு டெய்லி கிடைக்கும். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு எயிட் பர்சன்டேஜ் ஒர்த்துள்ள ரீசார்ஜை நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து ரெண்டாயிரரூபா ஒர்த்துள்ள ரீசார்ஜை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மொத்தத்தில் நாலாயிரரூபா நீங்கள் இந்த பிளானில் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்ட் பிளான் ஒன்று இருக்குது. அதாவது இந்த பிளானில் பத்தாயிரரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி பதினொன்றாயிரத்தி எண்ணூறுரூவா நீங்கள் பே பண்ணிங்கன்னா இங்கே தாய்லாந்து டூர் போகக்கூடிய அந்த வவுச்சர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரிவார்டு பாயிண்ட் வந்து ஐம்பதாயிரரூபா ஒருத்துள்ள ரிவார்டு பாயிண்ட் இங்கே கிடைக்குது. டெய்லி ஸ்பின் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இங்கே கிடைக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜும் சேம் அதே ஃபைவ் டு எயிட் பர்சன்டேஜ். ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரரூபா ஒருத்துள்ள ரீசார்ஜை நீங்கள் இங்கே பண்ணிக்கலாம். சரிங்களா? டோட்டலாக நீங்கள் பதினொன்றாயிரத்தி எண்ணூறுரூவா நீங்கள் பே பண்ணிங்கன்னா நாற்பதாயிரரூவா நீங்கள் வந்து இங்கே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை வந்து இந்த பிளானில் இந்த நிறுவனம் வந்து நமக்கு தர்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு இன்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா பிரான்ஸ் இன்கம். இந்த பிளானுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகணும், அதாவது பிரான்ஸ் இன்கம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த இன்கம் பிளானை வந்து நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அதாவது இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ண வைக்கலாம். சரிங்களா? அது எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ண நாள்லேருந்து, அதாவது ஃப்ரீ பிளான்லேருந்து ஏதாவது ஒரு பிளானை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு ஆக்டிவேட் பண்ண நாள்லேருந்து முப்பது நாளைக்குள்ள எந்த பிளான்லையாவது நீங்கள் ஒரு இருபது நபர்களுக்கு இந்த ஆப்பை யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ரௌன்ஸ் இன்கம் கிடைக்கும். இந்த ப்ரௌன்ஸ் இன்கமில் என்னென்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லோக்கல் ட்ரிப்பு கம்பெனிலேருந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு ஒரு டூ டேஸ் ஒன் நைட்டு, சரிங்களா, ஒரு லோக்கல் ட்ரிப்பு வந்து அவங்க வந்து ஃப்ரீயாகவே கூட்டிகிட்டு போவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு மாதத்துக்கு ஒவ்வொரு மாதமும் ஐநூறுரூவா அடிஷ்னலாட்டு உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு ரீசார்ஜ் இன்கம் தவிர நீங்கள் உங்களுக்கு வந்து அடிஷ்னலாட்டு ஒவ்வொரு மாதமும் ஐநூறுரூவா உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கும். எட்டு மாதத்துக்கு கிடைக்கும். சரிங்களா?
ஒருவேளை நீங்கள் டைரக்ட் டைரக்டாட்டு உங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ண விருப்பம் இல்லை அல்லது ரெஃபர் பண்ண முடியலை அப்படின்னா நீங்களாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா பேக்கேஜை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படி ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த ப்ரோன்ஸ் இன்கம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதாவது இங்கே வந்து ரெஃபர் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணிவிட்டு இந்த இன்கம் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உதாரணமாக ஆயிரம் ரூபா பிளானை வந்து உங்களுக்கு கீழே ஒருத்தர் ஆக்டிவேட் பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நபர்கிட்ட இருந்தும் இரநூறுபா கிடைக்கும். சரிங்களா? இங்கே ரெஃபருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பிளான் ஆக்டிவேட் பண்ணாலும் அதுலேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதாவது ஆயிரம் ரூபா பிளான் எடுத்தாருன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நபர்கிட்ட இருந்தும் உங்களுக்கு வந்து இரநூறுவா கிடைக்கும். நீங்கள் அன்லிமிட்டடாக நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்பின் கேம் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்பின் கேமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ்பேக்கு, தென் வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்டு பாயிண்ட்டும் இதில் வந்து கிடைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் என்னென்ன இன்கம் வந்து ஃபின்சோபேலேருந்து கிடைக்குங்கிறத இதை வந்து நீங்கள் பாஸ் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறதா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். சரிங்களா? இந்த பிக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபாட்டு நமக்கு, அதாவது நீங்கள் மட்டும் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்கம் கிடைக்குன்னு இதில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேர்த்து விடக்கூடிய நபர்கள், அதாவது உங்கள் டீமிலேருந்து எவ்வளவு இன்கம் கிடைக்குது அப்படிங்கிறத இந்த பிக்சரில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது இருபது லெவல்லேருந்து உங்களுக்கு இதில் வந்து இன்கம் கிடைக்குது. சரிங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நாலு கேட்டகரியிலேருந்து தான் உங்களுக்கு வந்து இந்த இன்கம் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஆனால் FinzoPay சைட்லேருந்து நெக்ஸ்ட் வந்து இ காமர்ஸு ஈகோ சிஸ்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அப்புறம் வந்து டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா flight booking, hotel booking, domestic and international package, அதாவது ஃப்ளைட்டு கூட நீங்கள் வந்து புக் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த FinzoPay வந்து கொண்டு வர போகிறாங்க. அடிஷ்னல் ஆட்டு ஃப்ரான்ச்சைசி இன்கம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பெனியோட பார்ட்னர் மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணலாம். உதாரணமாக குறைந்தது ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் வந்து கம்பெனிக்கு பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாயாக கிடைக்கும். அது எப்படின்னா கம்பெனியோட டேர்ன் ஓவர்லேருந்து உங்களுக்கு வந்து டெய்லி உங்களுக்கு வந்து அந்த இன்கம் கிடைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே ஒரு ரீசார்ஜை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா ஐம்பது பைசா, அதாவது கேஸ் புக் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அப்படி பண்ணும்போது ஒம்பது ரூபா இருபத்தொம்போது பைசா எனக்கு வந்து கேஷ்பேக் கிடச்சிருக்கு. சரிங்களா? இது வந்து கேஸ் புக் பண்ணது. இப்படி நீங்கள் கேஸ் புக் பண்ணிக்கலாம், இபி பில்லு பே பண்ணிக்கலாம், ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இப்படி பல விதத்தில் வந்து இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணி அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏர்ன் பண்ண அந்த அமௌண்ட்டை வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், சரிங்களா? நீங்கள் வித்ட்ரா கொடுத்த அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட பேங்குக்கு வந்து இவங்க வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. அது எப்படின்னு இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் பார்த்துடலாம். இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு ஒரு ஐடி தான், சரிங்களா? ஒரு நபருக்கு ஒரு ஐடி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் போட்ட அமௌண்ட்லேருந்து, அது உதாரணமாக இப்போ ஆயிரரூபா பேக்கு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து நாலு மடங்கு நீங்கள் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அது வந்து என்ன பண்ணணும்னா ரீடாப் பண்ணணும், அல்லது சேம் பிளான் அல்லது அதுக்கு மேலே உள்ள பிளானை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அப்கிரேட் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கேஒய்சி, அதாவது உங்கள் வேலெட்டில் உள்ள அமௌண்ட்டை வந்து நீங்கள் பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து கேஒய்சி பண்ணியிருக்கணும். அதாவது பேன் கார்டு ஆதார் நம்பரை வச்சு நீங்கள் வந்து கேஒய்சி பண்ணிடணும். ஒருவேளை உங்களுக்கு அது விருப்பம் இல்லை அப்படின்னா உங்கள் வேலெட்டில் உள்ள அமௌண்ட்டை வந்து நீங்கள் ரீசார்ஜுக்கு நீங்கள் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இங்கே வித்ட்ரா பண்ணும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வேலெட்டில் குறைந்தது ஐநூறுரூபா இருந்ததுன்னா நீங்கள் வந்து மண்டே டு சண்டே, சரிங்களா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? எப்போனாலும் நீங்கள் வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்கள் பேங்க் வந்து என்ன ஆகும்னா கிரெடிட் பண்ணிடுவாங்க. அப்படி கிரெடிட் பண்ணும்போது வந்து அட்மின் சார்ஜ் ஃபைவ் பர்சன்டேஜும் டிடிஎஸ் வந்து டூ பர்சன்டேஜும் டோட்டலாக ஒரு செவன் பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு டிடக்ஷன் ஆகும், சரிங்களா? பேலன்ஸ் வந்து உங்கள் பேங்க்கில் வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? இதுதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். கடைசியாக ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் வந்து ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இந்த ஆப்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்காது, சரிங்களா? ஆனால் நீங்கள் வந்து FinzoPay ஆப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பை வந்து இந்த நிறுவனம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இந்த பிளானில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் கைட் பண்ணுறேன். ஒருவேளை இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் யாராவது உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வாங்கிக்காங்க. ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் ஜாயின் பண்ணி கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணாதான் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும், சரிங்களா? வாய்ப்புகள் வந்து யாராவது ஒரு நபர்கள் மூலமாக தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க என்பது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.